அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் எழுத்தாளர் மு. சுப்பிரமணி அவர்கள் எழுதிய மணற்கேணி என்ற சிறுகதையைத்தான் இப்பொழுது வாசிக்கப் போகிறேன். அதற்கு முன் அந்த எழுத்தாளரை பற்றிய ஒரு சிறு அறிமுகம் செய்துவிடலாம் என நினைக்கிறேன். இவர் நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். இவர் முதன் முதலில் எழுதியது இருள் பழகும் விழிகள் என்ற கவிதை தொகுப்பு நூலாகும். அதற்கு அடுத்ததாக மணற்கேணி என்ற சிறுகதை தொகுப்பை எழுதி வெளியிட்டார். இவர் ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்த அடால்ஃப் ஹிட்லரின் வாழ்வும் மரணமும் என்ற நூல் அந்த ஆண்டிற்கான சிறந்த மொழிபெயர்ப்பு நூலாக தேர்வு செய்யப்பட்டு அன்றைய த தமிழக முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரால் பாராட்டப்பட்டவராவார். அதன் பின் மலையாளத்திலிருந்து தமிழுக்கு சிறந்த சிறுகதைகளை தேர்வு செய்து மொழிபெயர்த்துள்ளார். சமீபத்தில் அவர் மலையாளத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்த நூல் காவேரியுடன் எனது பயணங்கள் என்ற நூலாகும். இது இலக்கிய உலகில் அனைவரின் கவனத்தையும் பெற்றது. அவரது இலக்கிய பணி இனிதே தொடர வேண்டும் என வாழ்த்துகிறேன். இப்பொழுது எழுத்தாளர் மு. சுப்பிரமணி எழுதிய மணற்கேணி என்ற சிறுகதையை வாசிக்க துவங்குகிறேன். அந்த பேருந்து நிலையம் முழுவதையும் வலம் வந்தார் போல ஒரு சுற்று சுற்றி பின்னால் அணிவகுத்த ஜனக்கூட்டம் சிதறியோடும் வகையில் ஓர் உருமலுடன் வந்து நின்ற அந்த சிற்றுந்தில் நெருக்கி அடித்த கூட்டத்தினுள் புகுந்து இடம் பிடித்துவிட்ட தனது சாதனையை பெருமிதத்துடன் பகிர்ந்து கொள்வதைப் போல அப்படியே பஸ் முழுவதும் தனது பார்வையை படரவிட்டான். கைகளில் மண்வெட்டி, கடப்பாறை, கூடைகளுடன் விதை நெல், தவிடு, புண்ணாக்கு மூட்டைகள் என அடைசலுடன் அங்கிருந்த ஆண் பெண் அத்தனையும் வயல் வரப்புகளில் கிடந்து உழைத்து பிழைக்கும் சாதாரண ஏழை எளிய மக்கள். இடம் பிடிச்சதும் இல்லாமல் ஏளன வேறையா எனும் அவர்களது வயிற்றெரிச்சலை கொட்டிக்கொள்ள விரும்பாதவனாக கண்ணை மூடி தூங்குவது போல பாவலா பண்ணி கொண்டான். அப்படியே யோசனையிலும் ஆழ்ந்து விட்டான். இப்போ நாம் அந்த ஆளை போய் பார்த்துட்டு வந்தால் தான் நிம்மதியாக இருக்கும். இந்நேரத்துக்கு அந்த ஆளுக்கும் ஒரு வேலை கிடைச்சிருச்சுன்னு சொன்னாதான் நம்ம மனசுக்கு நிறைவாக இருக்கும். ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்ததுக்கு இன்னைக்கு தான் வாய்ப்பு கிடைச்சது. இதோ அவர் ஊருக்கு போகிற மினி பஸ்ஸில் தான் ஏறி உட்காந்தாச்சு. அந்த ஆளுங்கிறது திருப்பூர் பக்கத்தில் கிராமத்தில் மில்லில் இவன் கூட ஒன்றா வேலை பார்த்த சூடு சுந்தரம்தான். ரெண்டு பேரும் ஒரே ரூமில் தான் சமைச்சு சாப்பிட்டு தூங்குறது எல்லாம். சுந்தரத்துக்கு எல்லாமே கொதிக்க கொதிக்க தான். காப்பி டீயிலிருந்து சோறு தண்ணி வரைக்கும் எல்லாமே சூடாக தான் வேணும். இவங்கெல்லாம் அப்போ தான் டீ டம்ளரை எடுத்து குடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்குள்ளே அந்த ஆள் குடித்து முடித்து கிளாஸுக்கும் தனக்கும் சம்மந்தமே இல்லைங்கிறாப்புல ஒரு ஓரமாக போய் நின்றுட்டு இருப்பார். அதை பார்த்துட்டு மில்லில் வேலை செய்கிற பசங்க வச்ச பேர் தான் சூடு சூப்பர்வைசருங்கிறது.
ஆள் பார்க்குறதுக்கு நெடு நெடுன்னு பனை மரத்தில் பாதிங்கிறாப்புல உயரமாக ஒடுசலா பத்தலா தொத்தலா தான் இருப்பார். தலை கொஞ்சம் கோணலாக லேசாக திருகுனாப்புல இருக்கும். அதுலேயும் அவர் முகத்துக்கு வெளியில் துருத்திட்டு இருக்கிற ரெண்டு மேப்பல்லையும் சட்டுன்னு யார் பார்த்தாலும் பயப்படுறாப்புல தான் இருக்கும். அப்புறம் லேசாக சீண்டி பார்ப்போமேன்னு தோணும். ஆனால் அந்த மண்டைக்குள்ளே என்னதான் இருக்குமோ. எப்போ பார்த்தாலும் அந்த ஆளை சுற்றி நாலு பேர் நின்றுக்கிட்டு கெக்க பெக்க கெக்க பெக்கன்னு சிரிச்சிட்டு இருக்கிறத பார்த்தா சமயத்தில் எரிச்சலாக கூட இருக்கும். அப்படி என்ன தான் அந்த ஆள் சொல்கிறாருன்னு பக்கத்தில் போய் ஒட்டு கேட்போம்னா ஒன்றுமே வழங்காது. அப்படி ஒரு நசுவினித்தனம். முத முதல்ல அந்த ஆளை இன்டர்வியூ சமயத்தில் தான் மேனேஜரோட பார்த்தது. மற்ற பசங்கள்லாம் மொதல் நாள் இரவே வந்திருந்து திருப்பூர் லாட்ஜில் ரூம் போட்டு விடிய விடிய படித்து எல்லாம் தயாராக வந்திருந்தா, சுந்தரம் மட்டும் இன்டர்வியூ நடக்கிறதுக்கு சரியாக காமன் நேரத்துக்கு முன்னாடி நாலு நாளாக பிளேடு பார்க்காத முகத்தோட உடம்பு முழுக்க வேர்வையும் எண்ணெயும் வலிய வலிய அறக்க பறக்க ஓடி வர்றாரு. சரி, இன்டர்வியூவில் தேற மாட்டான் இந்த மனுஷன்னு இவன் கூட அப்படி நினச்சிருந்தான். ஆனால் அந்த ஆள் தான் இன்டர்வியூவில் ரொம்ப நல்லா பண்ணார். மேனேஜருக்கும் அந்த ஆள் மேலே ஒரு தனி மதிப்பே உண்டாயிருச்சு. சரி, நாம் நினச்சாப்புல இந்த ஆள் ஒன்றும் சோப்பலாங்கி இல்லை, கொஞ்சம் விவரமான ஆசாமி தான் முடிவு கட்டும்போதே லேசாக பொறாமையும் வந்துருச்சு. அது வரைக்கும் மில்லில் இவன் தான் தனிக்காட்டு ராஜாவாட்டம் இருந்திருக்கான். எந்த ஒரு மிஷின்லையும் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைன்னு சொன்னாலும் இவன்கிட்ட தான் ஓடி வருவாங்க. இவன் போய் கை வச்சாதான் இன்ஜினியர்லேருந்து மேனேஜர் வரைக்கும் திருப்தி. இந்த ஆளால் அந்த மதிப்பு மரியாதைக்கு உடனடியாக ஆபத்து இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் இடைஞ்சல் வரலாம். அதனால் ஆரம்பத்திலே லேசாக ஒரு தட்டு தட்டு வைக்கணும்னு முடிவு பண்ணிக்கிட்டான். அப்போவே இவன் மனசுக்குள்ளே சாத்தான் குடும்ப குடி புகுந்துச்சுன்னு தான் சொல்லணும். அதே வேகத்தோடையே சின்ன சின்னதாக ஆரம்பித்து, ச்சே அதெல்லாம் இப்போ நினச்சாலும் இவனுக்கு இவன் மேலேயே அருவருப்பாக வந்தது. நடபாதையில் அந்த ஆயிலு கிரீஸு வேஸ்ட்டுகளை போட்டு வச்சுட்டு, இதெல்லாம் யார் அங்கே போட்டது அப்படின்னு இன்ஜினியர் கேட்டு ரகலை பண்ணால் அந்த ஆள் மேலே பழிய போடுறது. விலை உயர்ந்த உதிரி பாகங்கள், செராமிக் நூல் கைடுகள் ஏதாச்சும் உடஞ்சிருச்சுன்னா அதுக்கும் சுந்தரம் தான் காரணம்னு சொல்கிறது. இப்படி இவன் மேலே இன்ஜினியரும் மேனேஜரும் வச்சிருந்த நம்பிக்கையை பயன்படுத்தி எல்லாததையும் பொல்லாதையும் அடுக்கடுக்காக சொல்லி சொல்லியே அந்த ஆள் மேலே ஒரு கெட்ட அபிப்பிராயம் ஏற்படுறாப்புல பார்த்துக்கிட்டான். மில்லில் பொண்ணுங்க வேற ஏராளம். சுந்தரத்தை அவங்களோடு ஏதாவது தொடர்புபடுத்தி பேச வைக்க முடியுமான்னு இவன் யோசிச்சுட்டு இருந்ததுக்கு தோதா சந்தர்ப்பம் கிடைச்சது. இவங்க ரூமுக்கு பக்கத்திலேயே மில்லில் வேலை பார்க்கும் லட்சுமியின் வீடு இருந்தது. வாய்ப்பாகி விட்டது. அவங்க ரெண்டு பேருக்கும் நெருக்கம்னு ஒரு மாதிரியாக இவன் ஊதி புகை வைத்த நெருப்பு ஒரு சில நாட்களுக்குள்ளாவே ஊர் முழுவதும் சுற்றி பரவி விட்டது. எங்கிருந்தோ ஊர் விட்டு ஊர் வந்து பொழப்பு நடத்துகிற வந்தட்டி பசங்களுக்கெல்லாம் நம்ம பொண்ணுங்க கேட்குதோ, பகலில் பார்த்தால பயந்து ஓடுறாப்புல மூஞ்சியை வச்சுக்கிட்டு ரதியாட்டம் இருக்கிற நம்ம வீட்டு பொண்ணுகளை பார்த்துக்கிறான்னு சொன்னால் அந்த பையன் அவனுக்கு என்ன தெனாவெட்டு இருக்கணும். அப்படி இப்படின்னு ஆளாளுக்கு உரிமைக்கிட்டு எப்படா சமயம் வரும்னு காத்துட்டு இருந்தாங்க. அன்னைக்கு சூடு சுந்தரத்துக்கு செகண்ட் ஷிஃப்ட்னு தெரிஞ்சுக்கிட்டு வேலை முடிஞ்சு ராத்திரி பதினோரு மணி வாக்கில் இந்த வழியாக தானே வந்தாகணும்னு பாலத்துக்கடியில் பதுங்கி இருந்தாங்க. விவரம் தெரியாமல் இந்த ஆள் பாட்டு பாடிக்கிட்டே சைக்கிளில் போயிருந்திருக்காரு. அமாசை இருட்டுனாலும் இந்த ஆள் குரலை வச்சு அடையாளம் கண்டுக்கிட்டாங்க. சைக்கிளை மறித்து சுற்றி நின்றுக்கிட்டு சும்மா மானாவாரியை பின்னி எடுத்துட்டாங்க. குத்துயிரும் குறையுருமா கிடந்த மனுஷன் மறுநாள் திருப்பூர் ஆஸ்பத்திரியில் சேர்த்து வைத்தியம் பார்த்ததுல உசுறு பொழைக்கவே ஒரு வாரம் பத்து நாள் ஆச்சு. ஒரு வழியாக தேறின பிற்பாடு வேலைக்கு வரலாம்னு வந்தால் கணக்கை செட்டில் பண்ணி வாங்கிட்டு போயான்ட்டாங்க. விஷயமே தெரியாமல் பேந்த பேந்த முழிச்சிட்டு அப்பாவியாக இருந்ததை பார்த்துப்புட்டு இவனுக்கே பாவமாக இருந்துச்சு. அது நடந்து ரெண்டு மாதம் ரெண்டு மூணு மாதம் இருக்கும். அன்னைக்கு இவன் தான் செகண்ட் ஷிஃப்ட் இன்சார்ஜ். பசங்கள்லாம் ஏதோ பக்கத்து ஊரில் ரேக்லா பந்தயம் சேவல் சண்டைன்னு வண்டியை கட்டிக்கிட்டு வேடிக்கை பார்க்க போயிட்டாங்க. பொண்ணுங்களும் ரொம்ப குறைச்சலாக தான் வந்திருந்ததுங்க. அதுவே இவனுக்கு வசதியாக போச்சு. வசந்தாமணி எங்கேன்னு பார்த்தான். இவனுக்கு அது மேலே ரொம்ப நாளாக ஒரு கண்ணுன்னு சும்மா கொச்சையாக சொல்லிட முடியாது. நாளைக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்தால் பொண்ணு இதுதான்னு சொல்கிற அளவுக்கு விருப்பம். வசந்தாமணி வெள்ளரி பழமாட்டம் வெள்ளை வெள்ளேர்னு இல்லை தான், ஆனால் தொட்டா ஒட்டிக்கிற மாதிரி கருப்பும் இல்லை, மாநிறமாக பளிச்சுன்னு கண்ணுக்கு இதமாக லட்சணமாக அம்சமாக திருத்தமாக இருக்கும். பெரிய அழகின்னு சொல்லிட முடியாது, இல்லைன்னு தள்ளிடவும் முடியாது. இவனுக்கு அது மேலே ஆசை இருக்கிறாப்புல அதுக்கு இவன் மேலே ஆசை இருக்குதான்னு கேட்கணும்னு நெஞ்சுக்குள்ளே இருந்தது தான். தோப்பு சாலைக்கு குளிக்க போகிற வழியில் கடைகண்ணிக்கு போகிறப்ப வரப்ப சாடமாடையாக பார்க்குறது உண்டு. அதுக்கும் அது தெரியுமோ என்னமோ, குனிஞ்ச தலை நிமிராமல் ஒரு ஓரமாக அது பாட்டுக்கு போயிடும். நிற்க சொல்லி என்ன ஏதுன்னு கேட்போமான்னு யோசிப்பான். இல்லை வேணாம், நாலு பேர் வந்து போகிற இடம், பொது இடம், அப்புறம் ஊருக்குள்ளே ஒரு மாதிரியாக இரும்னு தவிர்த்துடுவான். ஆனால் அன்னைக்கு அப்படி நடந்துக்கிட்டதுக்கு காரணம் என்னான்னு சொல்கிறது, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தரம் ரூம் டெம்பரேச்சரையும் மிஷின் வாரியாக நூல் அறுபடும் சராசரி விவரத்தையும் குறிப்பு எடுக்கணும். தொழிலாளிங்க எந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக வேகமாக நூலை இணைச்சி முடிச்சு போட்டு ஓட விடுறாங்கன்னு பார்க்கணும். அவங்கள வேலை வாங்குறதும் எந்த காரணத்தை முன்னிட்டும் உற்பத்தியில் பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கிறதும் தான் இவங்களோட வேலை. அதையே சாக்கா வச்சுக்கிட்டு வசந்தாமணி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த மிஷினுக்கு பின்னாடி போய் நின்னான். அது அப்போ தான் ஒரு ஸ்பிண்டிங்கில் பிரேக் போட்டு பாபின் நூலையும் டாப் நூலையும் முடிச்சு போட்டு இணைத்து கொண்டிருந்தது. அப்படியே ரெண்டு கையாலையும் வசந்தாமணியை கட்டி பிடிச்சி கன்னத்தில் ஒரு முத்தமும் இட்டான். அதுக்கு முகமெல்லாம் செவந்து போச்சு. தன் பலம் முழுக்க திரட்டி திமிரி இவங்கிட்டேருந்து விலகி வெளியில் போக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நிமிஷம் இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியலை. சரி கழுத போகட்டும், கொஞ்சம் விட்டு பிடிப்போம்னு நினச்சிக்கிட்டான். ஆனாலும் ஷிஃப்ட் முடிஞ்சு ரூமுக்கு வந்தவனுக்கு அன்னைக்கு ராத்திரி முழுக்க தூக்கமே வரல. மறுநாள் காலையில் இவன் தான் ஷிஃப்ட் இன்சார்ஜ். வேக வேகமாக பல்ல விளக்கி முகம் கழுவி சுத்தம் செய்த பின் மில்லுக்கு போனால் வாட்ச்மேன் இவனை உள்ளே விட மாட்டேன்னு தகராறு பண்ணுறான்.
என்ன நான் யாருன்னு தெரியுமா தெரியாதா? உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க? உன்னை தொலைச்சி போடுவேன் ஜாக்கிரதை. அது இதுன்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டியும் எதுக்கும் அவன் மசீராப்புல இல்லை. எதுனாலும் ஒம்பது மணிக்கு இன்ஜினியர் வருவார்ல, அவர்கிட்ட பேசுங்கன்னு ரொம்ப அசால்ட்டாக சொல்லிக்கிட்டே கேட்டை இறுக சாத்திக்கிட்டான். இவனுக்கு கோபம் ஒரு பக்கம், அவமானம் ஒரு பக்கம். இருந்தாலும் என்னதான் நடக்குன்னு பார்த்துருவோமேன்னு எதிரில் இருக்கும் டீ கடையில் போய் உட்காந்துக்கிட்டான். ஒம்பது மணிக்கு இன்ஜினியர் வந்ததும் இவனை கூப்பிட்டு அனுப்ப, என்ன சார் இப்படி கேட்டுக்கு வெளியிலே நிற்க வச்சிட்டீங்களே அப்படின்னு கேட்டதுதான் தாமசம். மனுஷனுக்கு வந்துச்சே கோபம். ஏயா உங்களுக்கெல்லாம் அறிவே கிடையாதா? இப்படியா காட்டு மிராண்டித்தனமாக நடந்துக்குவீங்க? உங்களையெல்லாம் நிற்க வச்ச சுடணும்யா. இவன் மேலே எகிரி விழுந்த இன்ஜினியரும் நேற்று வரைக்கும் இவன் கூட சேர்ந்து கமெண்ட் அடித்தவர் தான். வசந்தாமணியோட பெரியப்பாவும் மில் முதலாளியும் நெருங்கிய நண்பர்களாம். மில்லுக்கு இடம் பார்த்து கரையம் பேசி முடிக்கிறதுலேருந்து ஆளுகளை சேர்த்து விடுறது வரைக்கும் உதவியாக இருக்காரு. அவங்க வீட்டு பொண்ணுக்கு ஒன்றுன்னா சும்மா விடுவாங்களா? அதான் இரவோட இரவா விஷயத்தை கேள்விப்பட்ட உடனேயே இவன் மேலே நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இவனை அங்கேயே உட்கார வச்சுட்டு விசிட் அறிக்கை என் பேர் வழின்னு இன்ஜினியர் வெளியில் போயிட்டார். முழு நீள கண்ணாடிகள் பொருத்தப்பட்ட அந்த அறைக்கு வெளியே இருந்த எல்லோரது கண்களும் இவனது முதுகையே மொய்ப்பது போல ஒரு விதமான கூச்சத்துடனேயே தலை கவிழ்ந்திருந்தான். இனிமே நாம் எப்படி இங்கே தொடர்ந்து வேலை பார்க்கறது? ஒருவேளை திரும்பவும் வேலைக்கு வர சொன்னாலும் தொழிலாளிங்க நம்மளை மதிப்பாங்களா? சரி, இந்த வேலை வேண்டாம்னு வேற வேலைக்கு போகிறதுன்னு சொன்னாலும் உடனேவா கிடைச்சிருது? இவன் என்ன வேலையை வேணாங்கிறது? அதான் கேட்லேயே நிறுத்திட்டாங்களே. இன்னும் அடுத்த வேலை சோத்து கூட இன்னொருத்தர் தயவை தான் எதிர்பார்த்துருக்கணும். அந்த நினைப்பே இவனுக்கு வேம்பாய் கசந்தது. அவமானத்தால் இவனுக்கு ஆத்திரமும் அழுகையுமாக வந்தது. இவன் என்ன தப்பு பண்ணிட்டான்? வயசு பையன் ஒருத்தன் வயசு வந்து ஒரு பொண்ணை விரும்பக்கூடாதா? அதை அந்த பொண்ணுக்கிட்ட தெரியப்படுத்தக்கூடாதான்னு நினைச்சான ஒழிய அதை நாகரிகமாக சொல்லியிருக்கணும், அதையும் மில் காம்பவுண்டு வெளியே சொல்லியிருக்கணும் அப்படிங்கிற நாணோதயமெல்லாம் அப்புறம்தான் தோணுது. பட்டதுக்கு அப்புறம் தானே அறிவே வருது. விசிட் முடித்து இன்ஜினியர் வந்ததும் இவனோட கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து கழுத்தை பிடிச்சி தள்ளாத குறைய அனுப்பி வச்சாங்க. அதுக்கு பிறகு ஆறு ஏழு மாதம் இவனும் நாயா பேயா அலைஞ்சி திரிஞ்சு கடைசியில் இவ ஊரு பக்கத்துலேயே சிமெண்ட் ஆலையில் இவனுக்கு வேலை கிடைச்சி செட்டில் ஆக்கிட்டான். இந்த நிலையில்தான் சூடு சுந்தரத்தின் நிலையை அறிந்து வர விரும்பி இதோ சுந்தரத்தின் ஊருக்கும் வந்துட்டான். நாலே நாலு தெரு, அதுதான் அவங்க ஊர். அதனால சுந்தரத்தின் வீட்டை கண்டுபிடிக்கிறதுல சிரமம் ஏதும் இவனுக்கு இல்லை. கூரை வேய்ந்த குடிசையின் முன்பகுதியில் அதையே சற்று நீட்டி ஒரு தாழ்வாரம், அதில் ஒரு சிறிய பெட்டிக்கடை, அருகே ஒரு மேசை, அதன் மீது பட்டை பட்டையாய் திருநீர் குங்குமத்தால் அலங்கரிக்கப்பட்ட தாமிர பாய்லர், அருகில் ஒரு கனல் அடுப்பில் பால் சட்டி, நாலைந்து கண்ணாடி டம்ளர்கள், ரெண்டு மூணு பித்தளை டபரா செட்டுகள். இதுதான் அவங்க அப்பாவோட கடை.
டீ பற்றையின் பின்புறம் சுந்தரத்தை போன்ற முகத்தோற்றம், ஒல்லியான உடல் வாகுடன் எழுபது எழுபத்தைந்து வயதில் இருக்கும் அந்த பெரியவர் சுந்தரத்தோட அப்பாவா தான் இருக்கணும். பக்கத்தில் பெட்டி கடையில் இருக்கிற அந்த கருப்பா குள்ளமா கூனி குறுகி இருக்கிற உருவம் தான் அவங்க அம்மாவா இருக்கணும். அவங்க காலை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுது அடம் பண்ணுறது அந் அந்த ஆளோட அக்கா மக தாயில்லா பொண்ணு ரம்பாவா? அது சரி, அந்த ஆள் எங்க? நம்மளை இன்னார்னு சொல்லுவோமா வேண்டாமா? சுந்தரத்தை தேடி அவங்க ஊருக்கு வந்து வீட்டிற்குள் கடைக்குள் நுழைந்த பின் சுந்தரத்தின் வேலை இழப்பிற்கு நாம தானே காரணம் என்னும் குற்ற உணர்ச்சி இவனுள் எழுந்து அலை கழித்தது. என்ன தம்பி, ஊருக்கு புதுசா? பெரியவரின் குரல் தான் இவனை சுய நினைவுக்கு இழுத்து வந்தது. அவர்கள் ஊரில் புகழ்பெற்ற குகை கோயில் ஒன்று இருப்பதாக சுந்தரம் சொல்லியிருந்தது ஞாபகத்துக்கு வரவும் அதையே சாக்கிட்டு கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருப்பதாக சட்டென்று பொய் சொல்லிவிட முடிந்தது. அதை எடுத்து என்ன சாப்பிட்றீங்க, டீயா காஃபியா என்பதற்கும் டீ என்று பதில் சொல்லி வைத்தான். குற்ற உணர்வில் அழுந்து கிடந்த இவனிடம் டீயை கொண்டு வந்து கொடுத்தபோதுதான் அவரது கால்களை பார்த்தான். இரண்டில் ஒன்றில் உயிரில்லை. ஆம், அவரது இடது கால் தொடைவரைதான், அதற்கு கீழே பொய்க்கால்தான் அந்த இடத்தை நிரப்பியிருந்தது. இதை வைத்து கொண்டா உழைத்து பிழைக்கிறார்? இதிலா இவரது ஜீவனம் ஓடு நடக்கிறது? இவரது பையனையா இவன் நோகடித்திருக்கிறான்? இவர்கள் இன்னும் இப்படியே இருக்க இவன்தானா காரணம்? இத்தனை பொறுப்புகளை சுமந்து கொண்டு வேலைக்கு வந்தவனைத்தான் இவன் விரட்டி எடுத்திருக்கிறான். ச்சே, பாவத்து மேலே பாவமாக செஞ்சிருக்கோமே, நாமெல்லாம் என்ன ஜென்மம்? சுய வெறுப்பொன்று வ உருவாகி வளர்ந்ததில் ஜாடை மாடையை கூட சூடு சுந்தரம் பற்றி விசாரிக்க மனம் இல்லாதவனாய் அங்கிருந்து வெளியேறினான். இவனது மனம் மட்டும் சூடு சுந்தரத்துக்கு வேலை கிடைக்கணும், அந்த ஆள் மனசுக்கு எப்படியும் வேலை கிடைச்சிரும் என்று புலம்பிக் கொண்டே இருந்தது. நன்றி, வணக்கம்.